வணக்கம். உலகெங்கும் வாழும் ஆன்மீக அருள் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். இந்த சமுதாயத்தில் இந்த மனிதருடைய பிறப்பு இறப்பு ரகசியத்திற்கு இடையில் வானமண்டலத்திற்கும் மண்ணுலகத்திற்கும் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையில் ஏற்படுகின்ற ஒரு சூட்சம ரகசியத்தை தான் ஆன்மீக வழி பாதை என்று நம் முன்னோர்கள் வழிவகுத்து அதில் பல விஷயங்களை கண்டு இந்த ஜோதிடக்கலையே உட்கார்ந்த இடத்துலேருந்தே வானமண்டலத்தில் எவ்வளோதோ விஷயங்கள் இருக்கிறத அவங்க நிரூபித்து காட்டினாங்க. இன்றைக்கி எல்லாம் சயின்டிஃபிக் பிரகாரம் போய் பார்க்குறாங்க. அப்போ இவங்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆன்மீகம் எப்படி இருந்ததுன்னா, அறிவுபூர்வமாக அமர்ந்த இடத்துல எந்த பொருள் செலவு இல்லாத அருள் செலவோடு நம்ம சென்று வரோம். அந்த அருளை எப்படி பெறுவது, பொருளை எப்படி பெறுவது என்று பார்க்கும்பொழுது இந்த பிரபஞ்சத்தோட 12 ராசி கட்டங்களுக்குள்ளே அதை பிரித்து வச்சுருக்காங்க. அந்த 12 ராசி கட்டத்தில் 360 பாகையில் 27 நட்சத்திரத்தில் 108 பாதத்தில் நம்மளுடைய ஒவ்வொரு செயல்திறனும் இருக்குது என்ன பலரும் பல சித்தர் பெருமக்களும் அவங்கவுங்க கண்ட உண்மைகளை கொடுத்துருக்காங்க. அதில் உடல் வளர்வதற்கு மருத்துவமும் மனம் வளர்வதற்கு ஆன்மீகத்தையும் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த அருளும் பொருளும், பொருள் இருந்தால் உடல் வளரும், அருள் இருந்தால் ஆன்மா வளரும். இந்த ஆன்ம சக்தி என்பது பிரபஞ்சத்தோட ஒளி கதிர், நேராக வானமண்டலத்திலேருந்து வரக்கூடிய சூரிய கதிர். அந்த சூரிய கதிர் வருவதனால் அது எங்கே வருதுனாக்க மேஷராசியில் முதல்ல வந்து படுது. அந்த மேஷராசியில் படுவதனால் அங்கு சூரியன் உச்சம், மிக சிறப்பான பவரை கொண்டு உள்ளவர் மேஷராசியில் என்ன அர்த்தம். ஆனால் அந்த வீட்டுக்கு அதிபதி யாருன்னு கேட்டால் பூமிக்காரகன் செவ்வாய். ஒரு மனிதனுடைய ஆன்மாவுக்கு சொந்தக்காரன் சூரியனும், நம்மளோட சரீரத்தில் உள்ள மசில்ஸ், நம்மளுடைய சதைப்பற்று, அறிவு, ரத்தம், இதுக்கெல்லாம் சொந்தக்காரர் வந்து செவ்வாவும். ரெண்டு பேரோட வீடு தான் மேஷராசி. இவர் உச்சமாக இருப்பார், இவர் ஆட்சியாக இருப்பார். அதுக்குள்ள அறிவுக்காரகனாக ஞானக்காரகனாகிய கேதுவும், அதை உடல் உற்பத்தி செய்வதற்கு சுக்கிரனும், அதை திரும்பவும் வெரிஃபிகேஷன் பண்ணுவதற்கு சூரியன், இந்த மூவருடைய சாரத்தில் தான் அந்த மேஷராசியானது பயணிச்சிட்ருக்கு. இதில் ஒரு மனிதன் பிறக்கிறான் என்றால் அவன் பிறந்தான், ஒவ்வொரு ஆண்டுலேயும் ஒவ்வொரு மாற்றங்கள் அவனுக்கு ஏற்படுது. அப்படி பார்க்கும்போது இந்த ஆண்டு 2025 புரட்டாசி மாதத்தில் என்ன நடக்கும் மேஷராசி நேயர்களுக்குன்னு நேயரோடைய விருப்பத்திற்கு ஏற்ப உண்மையான பலன்களை புதுவிதமாக அறிவுக்கு எட்டிய தூரத்தில் நெருங்கிய சம்பந்தம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு தூக்கம், பசி, ஈர்த்தல், தாகம், சங்கமம். அந்த தூக்கம் எப்படி வருது, பசி எப்படி வருது, அந்த பசி வந்தோடனே எனக்கு அது ஏதாவது வேணும்னு கேட்குறோம்ல, அது எப்படி வருது? அடுத்தது வந்து இதுக்கு பிறகு அவன் உள்ளே கொண்டுட்டு போன பிறகு அந்த பசி எப்படி அடங்குது? இது மாதிரி ஒரு சில சூட்சமங்களை யாரா சொல்லித்தரான்னு கேட்டால் சூரியனும் செவ்வாயும் தான். ரெண்டு பேருமே அக்னி தேவதர்கள் தான். அது அறத்தோட ராசி, மனிதனுடைய தர்மத்திற்காக உள்ளுக்குள்ளே வந்த ராசி. வானமண்டலத்திலிருந்து வந்த சூரிய கதிர் இயக்கங்கள் பூமியில் இருக்க பூமிக்காரனோட இணைஞ்சி அருள் ராசியாக அமைகிறது. அப்படி அருள் ராசி ஆண் ராசியாக அமைகிறது, சர ராசியாக அமைகிறது. தூரத்தில் உள்ளதை அருகாமையில் வைத்து பார்ப்பது. இவர்கள் மேஷராசி நேயர்கள் எப்பொழுதுமே பெரிய ஞானிகள், அறிவாளிகள், சூட்சுமத்தை கண்டுபிடிக்கிறவங்க. அதனால தான் இவங்க மிலிட்ரி, இராணுவம், மற்றபடி இராணுவ தளவாடங்கள் மற்றும் வந்து சூட்சமமான விஷயம், ஒரு லேபில் உள்ள ரிசர்ச் பண்ணுறது, இப்படிப்பட்ட சில ரகசிய விஷயங்கள்லாம் இந்த மேஷராசிக்காரர்கள் தான் இருப்பாங்க. ஏன்னு கேட்டால் உருவாக்கவும் தெரியும், காக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும், அழித்ததை உருவாக்கவும் தெரியும். அதனால் இரும்பு சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்க கூட சனி சம்பந்தப்பட்டால் அவங்க வந்து வருவாங்க. அதே நேரத்தில் ஒரு நிர்வாக பொறுப்பு, ஒரு கமிஷனர் லெவலில், போலீஸ் கமிஷனர் லெவலில், அது மாதிரி காக்கி சட்டை போட்டவங்களுடைய மொத்த அனுபவத்துக்கும் இந்த மேஷராசியோடைய தொடு உணர்வு வரும்பொழுது தான் அவர்களுக்கு இது கிடைக்குது. இந்த தூக்கம், பசி, தாகத்தெல்லாம் மறைஞ்சவங்க தான் சோசியல் சர்வீஸராக இருக்காங்க. அந்த குடிக்க தண்ணி கூட இல்லாத இடத்துல கூட வேலை செய்வாங்க. அந்த சங்கமம் எங்கே ஆகுறாங்கன்னா, தன்னை கொண்டு போய் எங்கே ஈடு நடத்துகிறாங்கன்னா, பசி பட்னியாக கடந்து இந்த தேசத்துக்காக உழைக்கக்கூடிய ஒரு புண்ணிய ஆத்மாக்கள் நிறைந்த இடம்தான் மேஷராசி. அப்படிப்பட்ட ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன செய்யுது? இந்த புரட்டாசி மாதம் என்ன செய்யுதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, அங்கே யார் யார் வரா? சூரியன் அங்கே வரார். அடுத்தது அங்கே யார் இருக்கா? யாரோட வீடு? புதனோட வீடு. அந்த புதனுக்கு எப்படிப்பட்ட வீடு? ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம், இப்படி உள்ள அதிக பவர் உள்ளது. அதை நம்ம மக்கள் என்னன்னா ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறாங்க, மகாவிஷ்ணுவோட இடம்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல இந்த சக்தி வாய்ந்த சுக்கிரனும் வருவார். இவங்க மூணு பேரும் கூட்டு கிரகங்கள், சூரியன், புதன், சுக்கிரன். இவங்க மூணு பேரும் ஒன்றோட ஒன்று ஒரு மூன்று ராசிக்குள்ளே தான் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க புரட்டாசி மாதத்தில் வரும்போது இதை உணர்ந்த நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, அதுக்கு ஒரு சாங்கியம், சடங்கு, சம்பிரதாயம் இதெல்லாம் வச்சுட்டு இந்த வர நேரத்தில் பிராண பிரதிஷ்டை பண்ணி அங்கே கோவில் குளங்களை கட்டி அங்கே வந்து மகாவிஷ்ணுவோடைய நல்ல சைவ சித்தாந்தத்தோட சைவ சாப்பாடோட நல்லா வச்சு படைச்சி மிருகங்களுக்கும் மனிதர்களுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் நிறைய சேவை செய்கிற இடம்தான் அந்த இடம். அப்படிப்பட்ட இடத்துல இந்த பூமிகாரகனுடைய செவ்வாய் மேசராசிக்குரியவர் என்ன செய்வார்னா, நிறைய உழைப்பாங்க. உடலில் நோய் வர்றதை கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க சக்தி வாய்ந்தவங்க, மிக மிக அற்புதமானவர்கள். அவர்களுக்கு இந்த ஆறாவது இடத்துல இந்த கிரகங்கள்லாம் வரும்போது என்ன பண்ணுன்னா, அவங்க பிறப்பு ஜாதகத்திற்கு ஏற்ப அவங்களுடைய சூழ்நிலையானது இந்த ஆண்டு மிக மிக சிறப்பை தரும். அறிவாற்றல், நிறைய வேலைவாய்ப்புகள், வேலைவாய்ப்பில் முதன்மையான தகுதி வாய்ந்தவர்கள் தகுதியான இடத்திற்கு போய் சேருவதற்கான ஒரு புதிய நிகழ்வுகள் இப்போ நடக்கும். பல காலங்கள் வேலை கிடைக்கல, பல காலங்கள் நான் தேடினேன் கிடைக்கல, அங்கே போனால் இந்த அலைச்சல்ன்றாங்களா, அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுற நேரம்தான் இந்த மேஷ ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம். ஏனென்றால் அந்த மகாவிஷ்ணு அங்கே இருந்த ஒரு இடத்தைய நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஆட்சி உச்சம் மூல திரிகோணம்னா அந்த இடத்துல நம்ம சித்தர்கள் கூறியிருக்காங்க. அப்படி கூறியிருந்தாலும் இந்த மேசராசி நேயர்கள் என்ன செய்வாங்கன்னா, துணிஞ்சு போகணும், சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் மேசராசிக்கு உடையவர் தான் விருச்சிக ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு உடையவர்கள் தான். அது என்னால் அந்த எண்ணங்களும் இவங்களோட சேர்ந்து வரும்ல, அந்த தைரியம் கொஞ்சம் இதை வாங்கி அதை கொடுக்கலாம், அதை வாங்கி இதை கொடுக்கலாம் ஆன்னு செஞ்சு ஒவ்வொரு தகுதி வாய்ந்த வேலைகளும் ஒரு தகுதியான இடத்துல தகுதியானவராக மாறுவதற்கும் இந்த ஆண்டு இந்த மாதம் புரட்டாசி மாதம் சிறப்பை தருகிறது மேசராசி நேயர்களுக்கு. ஆகையினால் ஒரு 10 வயசு குழந்தையாக இருந்தாக்க அதோடைய துடிப்பு பயணம் படிப்பில் ஒரு விதமாக இருக்கும். 10லேருந்து 20 வயசு குழந்தைங்களாக இருக்கிறதா இருந்தால் அவங்க வந்து கொஞ்சம் தான் பாதையை பார்த்து போவாங்க. மோதுறவங்க வந்தாங்கன்னா மோதியும் விட்டுருவாங்க. அப்படிப்பட்ட காதல் விஷயங்களில் இவங்க உள்ளுக்குள்ளே போகிறதுக்குள்ளே வாய்ப்பும் இருக்குது. படிப்பே கதின்னு போகிறவங்க அடுத்த ஸ்டெப்பு போய் நல்லா உயர்வதற்கான வழியும் இருக்குது. அதுக்கு அடுத்தது என்னன்னு கேட்டால் 30 வயசில் வந்தால் வர்றவங்க, 20லேருந்து 30 வயசு வர்றவங்க கண்டிப்பாக வேலை தேடுவதற்கு முக்கிய நோக்கத்தை பயன்படுத்தினால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அவங்க காதல் இது மாதிரி கல்யாணம்னு தேடினாங்கன்னா அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அது நடக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இடம். ஏன்னு கேட்டால் இந்த வீட்டுக்கு அதிபதியும் அங்கே தான் போய் உட்காந்துருக்கார். அப்போ அங்கேயே உட்காந்துருக்கிறதுனால ஒரு இடத்துல ஒரு மனுஷன் உட்காந்துனா என் வேலையும் கொஞ்சம் பார்த்து செய்யுங்கன்னு சொல்லுவாங்களா இல்லையா? அது போல தான் மேசராசி நேயர்களுக்கு தன்னுடைய பலனை தான் அனுபவிக்கிறதுக்கு இப்போ சூப்பரான பவர் இருக்குது. இது செயல்படுகிறதென்றால் பரவாயில்லை, இந்த கோச்சார பலன் நல்லதை கொடுக்குதுன்னு அர்த்தம். உங்களுடைய பிறப்பின் ஜாதகமாக அதுக்கு ஒத்துழைக்குதுல்ல. அப்படி யாருக்காவது தவறு வருதுன்னா நீங்கள் உங்கள் date of birth, time of birth, place of பர்த்தை கொடுங்க. உங்களுடைய ஜாதகத்தை கணித்து உங்களுக்கு இந்த வானமண்டலத்துக்கும் உள்ள இடைவெளி என்ன ஒரு ஈர்ப்பு விசை என்ன, உங்களுக்கு அந்த பசி தாகம் தூக்கம் அப்படியெல்லாம் இருக்கிறதுல என்ன தடை ஏற்படுது அன்ட்டு அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் என்ன பவர் குறையுது கூடுதுன்னு பார்த்து அதுக்கு உங்களுக்கு விளக்கமாக ஆடியோ வீடியோ போட்டு உங்களுக்கு கொடுக்குறோம். அதன் மூலமாக மொத்த சயின்ஸு நீங்களே உங்கள் ஜாதகத்தை நீங்களே பார்க்குற அளவுக்கு நாங்கள் பண்ணி விட்ருவோம். ஆகையினால இந்த 30 வயசுக்கு 40 வயசுக்கு உள்ளவங்க தன்னோட வீடு வாசல் கட்டுவதும் தன்னோட குழந்தைகளுக்கு ஒரு நல்ல நிலையை எடுத்துகிட்டு போகிறதும் அதுக்கு ஒரு விதமான மனோநிலையில் சேர்த்து வச்ச அந்த காசெல்லாம் அழிப்பதற்கு உள்ள சூழ்நிலையாக இருக்கும். வீடு வாசல் கட்டுறதா இருந்தாலும் அதுக்கு செலவாகும். 40 to 50 வயசு உள்ள மனிதர்கள் மிக மிக அருமையாக அற்புதமாக தன்னுடைய பயண பாதையை சிறப்பாக எடுத்துகிட்டு போவாங்க. யார்கிட்டையும் வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் என்ன, ஒரு காதல் ஒன்று பிறக்கும் அந்த வயசில். ஏன்னா இந்த வயசில் காதலா? ஆமாம், மனிதனுக்கு ஒவ்வொரு நாளும் காதலான நாட்கள் தான். அந்த காதலான நாட்களை வாழத் தெரியாமல் கவலை கவலை என்ற பேரை கொண்டாந்து உள்ளே போட்டு படுறீங்களே, உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். நீங்கள் உங்களுக்கு ஸ்கூலில் அடிமை, அடுத்தது பெற்றோருக்கு அடிமை, ஸ்கூலில் அடிமை, அடுத்தது படித்த பாடத்துக்கு அடிமை, அப்புறம் வந்து கல்யாணம் ஆன மனைவி கணவனுக்கு அடிமை, அப்புறம் குழந்தைங்களுக்கு அடிமை. இப்படி அடிமைப்பட்டே உங்கள் மனங்கள் போகுதே தவிர உங்களுக்காக எப்போ வாழ்ந்தீங்க? வாழ்வதற்கான சூழ்நிலை அமையவில்லை. பிறருக்காக தான் வாழ்ந்திருக்கீங்க. அப்படி வாழுகின்ற அந்த மனிதர்களுக்கு 40 to 50 வயசான மக்கள் இன்று காதலில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது மருத்துவ செலவு வரும் வயசானவங்களுக்கு. அவங்களும் தன்னுடைய உள்ளத்தையும் உடலையும் ஞான மார்க்கத்தில் இந்த ஆன்மீக அருள் பெறுவதற்கான சூழ்நிலை நீங்கள் வருவீர்களானால் உங்களோட வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்பித்து 120 வயதை கடந்து செல்வதற்கான வழிவகை இந்த இயற்கை கொடுக்கிறது என்பதை கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.